ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே பேச்சு முத்தழகுக்கு கண்டிப்பாக பெண் குழந்தை தான் பிறக்கும், அது மட்டும் இல்லாமல் அதுதான் நம்மளோட குல வாரிசுன்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையோட முத்தழகோட குழந்தைய பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கேருந்து வந்த டாக்டரோ ரெஜினாவோட சதியால முத்தழகோட குழந்தைய மாற்றி வச்சுட்டு பூமிக்கிட்டையும் பேச்சுக்கிட்டையும் முத்தழகுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய காட்டுறாங்க. இதை பார்த்த பூமி என்னமோ ரொம்பவே சந்தோஷப்பட்டாலும் பக்கத்துல இருந்த பேச்சியோ நம்ம நினைச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு நிற்கிறது மட்டும் இல்லாம யோசனையோட அந்த குழந்தைய வாங்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டா இன்னொரு பக்கமா இருந்து வந்த ரெஜினாவோ பேச்சியம்மா இங்க பிறந்திருக்கான்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு, அதுவும் அஞ்சலிக்கு தான் முதல்ல பிரசவம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய கையில தூக்கிட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம பேச்சு முன்னாடி நடந்து வந்துட்டு இருக்காங்க. உடனே இதனால பேச்சியுமே டாக்டர் கையில முத்தழகோட குழந்தைன்னு வச்சிருக்க குழந்தைய கண்டுக்காம ரெஜினா கையில இருக்க குழந்தைய ரொம்பவே சந்தோஷமா தூக்கி எடுத்து கொஞ்சம் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை பாக்குற பூமியோ மனசுக்குள்ளேயே ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஆனாலும் அதை வெளியே காட்டிக்காம டாக்டர் கையில இருக்க முத்தழகோட குழந்தை நினைச்சிட்டு இருக்க அந்த போலியான குழந்தைய எடுத்து தான் தான் அந்த குழந்தையோட அப்பான்னு நினைச்சு ரொம்பவே சந்தோஷமா அந்த குழந்தைய கொஞ்சிட்டு இருக்காங்க. அப்ப இதை பாக்குற ரெஜினாவும் மனசுக்குள்ளேயே அவன் பெத்த குழந்தை இங்க இருக்கு, ஆனா அவன் என்னடானா வேற ஒரு குழந்தைய இவ்வளவு பாசமா கொஞ்சிட்டு இருக்கான், இதுதான் விதின்றது, யாருக்கு எது கிடைக்கணுமோ அதுதான் அவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்க பொண்ணும் செஞ்ச சதிய விதின்னு சொல்லிட்டு மாத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா பூமியோ என்னதான் அவங்களோட குழந்தைய ரொம்பவே அன்போட கொஞ்சிட்டு இருந்தாலும் தன்னோட அம்மா தன்னோட குழந்தைய கையில கூட வாங்காம இப்படி போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம முத்தழக போய் பாக்குறேன்னு சொல்லிட்டு ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள போயிட்டு மயக்கத்துல இருக்க முத்தழகு கிட்ட என்னதான் அவங்க சோகமாவே இருந்தாலும் ஏன் கவலையோடயே இருந்தாலும் அது முத்தழகுக்கு எந்த விதத்திலையும் தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக அவங்களோட குழந்தைய நினைச்சு ரொம்பவே சந்தோஷமா முத்தழகு கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க சீக்கிரமா கண்முழிச்சு நம்மளோட குழந்தைய பார்த்தாகணும், ஏன்னா நம்மளோட குழந்தை அவ்வளோ அழகா இருக்கான்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஆனா அப்போ அங்க வந்த நர்ஸுமே இவங்க இன்னும் மயக்கத்துல தான் இருக்காங்க, நாங்க இவங்கள வேற ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ண போறோம், அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்துல இவங்க மயக்கத்துல இருந்து எந்திரிச்சதுக்கு அப்புறமா நீங்க வந்து பேசுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கிட்ட பூமியுமே சரின்னு சொல்லிட்டு முத்தழகு எப்படா கண்ணை முழிப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் வீட்டுல இருக்க ஸ்வர்ணமோ அமுதன் மூலியமா முத்தழகுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்குன்ற விஷயத்தை கேள்விப்பட்டுட்டு ரொம்பவே மனசு வருத்தத்தோட இருக்காங்க. அப்ப இதை பாக்குற அமுதன் ஸ்வர்ணத்துக்கிட்ட ஆண் குழந்தைனா என்ன பெண் குழந்தைனா என்ன எல்லாம் சமந்தானு சொல்லிட்டு பேசிட்டு இருக்க. அதுக்கு ஸ்வர்ணமோ இல்ல முத்தழகுக்கு பெண் குழந்தை தான் பிறக்கும்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே முத்தழகை நம்ப வச்சுட்டோம், அதனால அவளுமே அவளுக்கு பெண் குழந்தை தான் பிறக்கும்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையோட இருந்தா. அதனாலதான் நான் இப்போ முத்தழகை நினைச்சுதான் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன், அவளுக்கு மட்டும் தனக்கு பெண் குழந்தை பிறக்கல ஆண் குழந்தை தான் பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு தெரிய வந்துச்சுன்னா அவளோட மனநிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்டுட்டு ஸ்வேதா, அமுதன், சூசன் எல்லாருமே முத்தழகை நினைச்சு கவலைப்படைய ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் பேச்சு அஞ்சலிக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கனால அஞ்சலி மூலியமா தான் நம்மளோட குடும்பத்துக்கு நம்மளோட கொலை வாரிசே கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு முழுசா அஞ்சலி பக்கம் சாய ஆரம்பிச்ச மாதிரி தெரியுது. ஏன்னா அவங்க உடனடியா அஞ்சலியை பார்க்கணும்னு சொல்லிட்டு பேச்சுக்கிட்ட சொல்லிட்டு அவங்க கையில வச்சிருக்க பெண் குழந்தையோட அஞ்சலியை பார்த்து பேசுறதுக்காக போறாங்க. அங்க ரூம்லயும் அஞ்சலி எப்பவும் போல நாடகம் போறதுக்காக ரொம்பவே டயர்டா படுத்திருக்காங்க. அங்க போன பேச்சையுமே அஞ்சலியோட நாடகத்தை உண்மையை நம்பி, அது மட்டும் இல்லாம முத்தழகோட குழந்தைய அவங்க குழந்தைன்னு சொன்னதையும் நம்பி அஞ்சலி கிட்ட ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உன் மூலியமா என்னோட கொலை வாரிசு எனக்கு கிடைச்ச மாதிரி இருக்கு பாரு, இவ எப்படி என்ன பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லி சொல்லவே உடனே பக்கத்துல இருந்த ரெஜினாவுமே பேச்சோட பேச்செல்லாம் கேட்டுட்டு பரவாயில்லையே பேச்சு இந்த குழந்தைய வச்சே நம்மளோட பொண்ணுக்கு முழு உரிமையை தந்துடுற மாதிரி தான் தெரியுதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும் போதே பக்கத்துல இருந்த அஞ்சலியோ பேச்சோட மனசை இன்னுமே மாத்துற மாதிரி பாருங்களேன் என் பொண்ணை என் பொண்ணை பார்க்கவே அப்படியே தெய்வ லட்சணமா தெரியல, அப்படியே அந்த கடவுளே வந்து பிறந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்ல உடனே பேச்சையுமே ஆமா இவளோட முகத்தை பார்க்கும்போது எனக்கே அப்படிதான் தோணுது, அந்த பேச்சியம்மனே எனக்காக நம்மளோட வீட்டுல வந்து பிறந்திருக்கான்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு அஞ்சலி கிட்ட இதுக்கெல்லாம் உனக்கு தான் நான் நன்றி சொல்லணும், உன்னாலதான் என்னோட கொலை வாரிசே எனக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியுமே அவங்களோட கையில வச்சிருக்க குழந்தைய கொஞ்சவே ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப இதை பாக்குற ரெஜினாவுமே ரொம்பவே சைகை மூலியமா வில்லத்தனமா அஞ்சலிய பாத்துட்டு இருக்காங்க. அஞ்சலியுமே செம்ம கெத்தா ஏன் அவங்க செஞ்ச செயலை நினைச்சு ரொம்பவே ப்ரௌடா அவங்களோட அம்மாவை பார்த்து பாத்தியா இதுக்கப்புறமா பேச்சியோட வீட்டுல எனக்கு ராஜ மரியாதை கிடைக்க போகுது அப்படின்னு நினைச்சிட்டு மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு இருக்காங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட ரெஜினாவுமே தன்னோட பொண்ணோட வாழ்க்கை செட்டிலே ஆக போகுதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா பாத்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் வேற ஒரு ரூம்க்கு முத்தழக ஷிஃப்ட் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க கொஞ்ச நேரத்திலேயே முத்தழகுக்கு லைட் லைட்டா மயக்கம் தெளிய ஆரம்பிக்குது. அப்ப தெளிஞ்ச உடனேயே பக்கத்துல பூமி நிக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமா பூமி கிட்ட அந்த மயக்கத்துல கூட எங்க என்னோட பொண்ணு எப்படி இருக்கா, அவ நல்லா இருக்கால்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பெண் குழந்தை தான் பிறந்திருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணி பூமி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆனா அப்போ இதை கேட்கிற பூமியுமே எங்க நம்மளோட குழந்தை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கான், அது மட்டும் இல்லாம ஆரோக்கியமாவும் இருக்கான், நீங்க இப்போதைக்கு அதை பத்தி கவலைப்படாதீங்க, நீங்க உங்களோட உடம்ப ஃபர்ஸ்ட் சரி பண்ணிக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட முத்தழகும் என்னங்க என் பொண்ணை வேற அவன் இவன்னு பேசிட்டு இருக்கீங்க, என்ன அவன் பையனா பிறந்துட்டானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு காமெடியா கேட்க உடனே பூமியுமே முத்தழகு கண்டிப்பா இதை சொன்னா வருத்தப்படுவாங்கன்னு நினைச்சாலும் இது முத்தழகுக்கு தெரிஞ்சுதான் ஆகணும், அவங்க இதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு முத்தழகு கிட்ட எங்க நமக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையை எடுத்து முத்தழகு கண்ணுல காட்டுறாங்க. ஆனா பூமி சொன்னதை கேட்டுட்டு செம்ம ஷாக்கான முத்தழகு என்னங்க சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கு பெண் குழந்தை தானே பிறந்திருக்கு, நீங்க என்ன ஆண் குழந்தைன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க, என்னால சுத்தமாவே நம்ப முடியலையேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட பூமியும் இல்லங்க உங்களுக்கு ஆண் குழந்தை தான் பிறந்திருக்கு, அதாவது நமக்கு ஒரு பையன் பிறந்திருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே முத்தழகும் ரொம்பவே பதட்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு வாய்ப்பே கிடையாது, எனக்கு பெண் குழந்தை தான் பிறந்திருக்கு, அது எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த குழந்தை நம்மளோட குழந்தையே கிடையாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட பூமியும் கொஞ்சம் டென்ஷன் ஆகி முத்தழகு கிட்ட முத்தழகு நமக்கு ஆண் குழந்தை பிறந்தா என்ன பெண் குழந்தை பிறந்தா என்ன, எல்லாமே நம்மளோட குழந்தை தான், அது மட்டும் இல்லாம நம்மளோட குழந்தைய நாம தான் ஏத்துக்கணும், நீங்க இப்படி பண்றது எனக்கு என்னமோ கொஞ்சம் கூட சரியாவே தோணலன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே முத்தழகு ரொம்பவே பொறுமையோட இல்லங்க எனக்கு நிஜமாவே நல்லாவே தெரியும், எனக்கு பெண் குழந்தை தான் பிறந்துச்சு, ஏன் நான் மயக்கத்துல இருக்கும்போது கூட அது எனக்கு நல்லாவே ஃபீல் ஆனிச்சு, பக்கத்துல இருந்த டாக்டர் கூட என்கிட்ட முத்தழகு உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு, அது ரொம்பவே அழகா இருக்கு, உங்களை மாதிரியே இருக்குன்னு கூட சொல்லிட்டு இருந்தாங்க தெரியுமா, அதனாலதான் நான் அதை வச்சு சொல்றேன், கண்டிப்பா எனக்கு பெண் குழந்தை தான் பிறந்திருக்கு, அதுல சந்தேகமே கிடையாது, நீங்க எதுக்கும் அந்த டாக்டரை கூப்பிடுங்க, நம்ம அவங்க கிட்ட பேசிக்கலாம், ஒருவேளை அவங்க குழந்தைய ஏதாவது மாத்தி கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட பூமியுமே முத்தழகு இப்படி சொல்றதை கேட்டுட்டு கொஞ்சம் ஷாக் ஆகி எதுக்கும் அந்த டாக்டர் கிட்டயே கிளியரா பேசிக்கலாம்னு சொல்லிட்டு உடனடியா அந்த டாக்டரை கூப்பிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் முத்தழகையுமே கொஞ்சம் சமாதானப்படுத்தி படுக்க வைக்கிறதுக்காக ட்ரை பண்றாங்க. ஆனா முத்தழகும் ரொம்பவே டென்ஷனா இருக்கனால அவங்களால நிம்மதியாவே இருக்க முடியல. உடனே இதை பார்த்த பூமியுமே உடனடியா டாக்டரை கூப்பிடணும்னு சொல்லிட்டு டாக்டர் டாக்டர்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. அப்போ பூமியோட சவுண்டு பக்கத்து ரூம்ல குழந்தைய வச்சுட்டு இருந்த பேச்சுக்குமே கேட்க உடனே பேச்சையுமே குழந்தையோட முத்தழகுக்கு அப்படி என்னாச்சுன்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா டாக்டருமே அங்க வர உடனடியா முத்தழகு அந்த டாக்டர் கிட்ட, டாக்டர் எனக்கு பெண் குழந்தை தானே பிறந்திருக்கு, அதை நீங்களே என்கிட்ட சொன்னீங்கல்ல, இப்ப என்ன இவங்க எல்லாருமே சேர்ந்து எனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லி சொல்றாங்க, என்னால சுத்தமா நம்பவே முடியல, இங்க என்னதான் நடந்துட்டு இருக்குன்னு எனக்கு கொஞ்சம் தெளிவா சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்ட அந்த டாக்டருமே என்ன சொல்றதுன்னே தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிக்கிறாங்க. அப்போ அங்க வந்த ரெஜினாவுமே என்ன இந்த முத்தழகுக்கு அவளுக்கு பெண் குழந்தை பிறந்த விஷயம் எப்படி தெரிய வந்துச்சு ஒண்ணுமே புரியலையே, இப்ப அடுத்து நம்ம என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தோட நின்னுட்டு இருக்க அந்த டாக்டரோ இந்த நிலைமையில நம்ம குழந்தைய மாத்தி வச்சோன்ற விஷயம் மட்டும் தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம ரொம்ப பெரிய சிக்கல்ல மாட்டிப்போம், அதனால இந்த விஷயத்த நம்ம தான் சரி பண்ணணும்னு சொல்லிட்டு முத்தழகு கிட்ட, முத்தழகு உங்களுக்கு ஆண் குழந்தை தான் பிறந்திருக்கு, யார் சொன்னாங்க உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்குன்னு, அப்படி யாரும் இங்க சொல்லலையே அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே முத்தழகும் நான் மயக்கத்துல இருக்கும்போது நீங்க தானே வந்து என்கிட்ட முத்தழகு உங்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு, அது உங்களை மாதிரியே பிறந்திருக்குன்னு சொல்லி சொன்னீங்க, எனக்கு அது நல்லாவே ஞாபகம் இருக்குன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட அந்த டாக்டருமே கொஞ்சம் ஷாக் ஆகி போய் நிக்க உடனே பக்கத்துல அந்த பூமியும், டாக்டர் முத்தழகு சொல்றது உண்மையா, அவங்களுக்கு பெண் குழந்தை தான் பிறந்துச்சா, நடுவுல இப்ப என்னதான் நடந்திருக்கு, நீங்க ஒரு வேளை குழந்தைய மாத்தி கொடுத்துட்டீங்களா என்னன்னு சொல்லிட்டு கேட்க உடனே டாக்டருமே பூமியையும் முத்தழகையும் சமாதானப்படுத்துற மாதிரி அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, முத்தழகுக்கு ஆண் குழந்தை தான் பிறந்திருக்கு, அது மட்டும் இல்லாம நீங்க சொல்ற மாதிரி குழந்தைலாம் மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது, இங்க அந்த மாதிரி யாராலும் பண்ணவும் முடியாது, அது மட்டும் இல்லாம முத்தழகு ஆபரேஷன் பண்ண மயக்கத்துல இருந்தாங்க, அதனால அந்த மயக்கத்துல அவங்களுக்கு ஒருவேளை பெண் குழந்தை பிறந்த மாதிரி இல்யூஷன் வந்திருக்கும், ஏன்னா அவங்க இது வரைக்குமே அவங்களுக்கு பெண் குழந்தை தான் பிறக்கும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆழமா மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க, அதனாலதான் இப்ப அவங்களுக்கு அந்த இல்யூஷன் வந்திருக்கும், மத்தபடி இது எல்லாமே நார்மல் தான், அது மட்டும் இல்லாம கொஞ்ச நேரத்துல அவங்களே நார்மல் ஆயிடுவாங்க, நீங்க இதை பத்தி கவலைப்பட வேண்டாம்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா முத்தழகோ ரொம்பவே கான்பிடண்டா பூமி கிட்ட, இல்ல பூமி நான் ஒன்னும் கற்பனை எல்லாம் பண்ணல, நிஜமாவே எனக்கு பெண் குழந்தை தான் பிறந்திருக்கு, அதுவும் என்ன மாதிரியே பிறந்திருக்குன்னு சொல்லி சொன்னாங்க, எனக்கு தெரிஞ்சு இந்த டாக்டர் ரொம்ப பெரிய உண்மையை மறைச்சிட்டு இருக்காங்க, அதனாலதான் இவங்க வேணும்னே என்னோட குழந்தைய எடுத்து மறைச்சு வச்சுட்டு வேற ஒரு குழந்தை எனக்கு தராங்க, நான் நூறு சதவீதம் உண்மையா சொல்வேன், எனக்கு பெண் குழந்தை தான் பிறந்திருக்கு, அது எனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகி பேசிட்டு இருக்காங்க. அப்ப இதை பார்த்த டாக்டரும் நீங்க ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க, பிபி அதிகமாயிடும், அப்புறம் உங்களுக்கு தான் பிரச்சனைன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும் போதே முத்தழகு ரொம்பவே டென்ஷன் ஆகி பேசுறதுனால அப்படியே மயக்கம் மட்டும் விழுந்துறாங்க. உடனே இதை பார்த்த பூமி டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் கத்தவே உடனே டாக்டரும் உடனடியா எமர்ஜென்சி அலாரம் எல்லாம் அடிச்சு அங்க நிறைய நர்ஸையும் வர வச்சு முத்தழகுக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரூம்குள்ள இவ்வளவு பேர் இருக்க வேண்டாம், நீங்க எல்லாம் வெளியே போங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே வெளியே அனுப்பிடுறாங்க. வெளியே நிக்கிற பூமியும் முத்தழக நினைச்சு ரொம்பவே கஷ்டப்பட்டு அவங்களுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க. பக்கத்துல நிக்கிற பேச்சையும் முத்தழக நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா ரெஜினாவோ அப்ப கூட வில்லத்தனமா இப்ப முத்தழகுக்கு ஏதாவது ஆனா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம நினைச்சிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு பக்கம் என்னடானா முத்தழகு தனக்கு பெண் குழந்தை தான் பிறந்துச்சுன்னு சொல்லிட்டு அதுல கன்ஃபார்மா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த டாக்டர் மேல முத்தழகுக்கு நல்ல சந்தேகமே வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனா யாருமே முத்தழக நம்ப மாட்டேங்கிறாங்க. ஏன் பூமி கூட முத்தழக நம்ப மாட்டேங்கிறாங்க. பேச்சு கூட முத்தழகு கற்பனை பண்ணனாலதான் இப்படி பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா முத்தழகு சொல்றது உண்மைன்னு சொல்லிட்டு ரெஜினா, அஞ்சலி, டாக்டர்னு சொல்லிட்டு இன்னொரு ஆளுக்குமே தெரியும் அதுதான் அந்த தெய்வ குழந்தை. அந்த தெய்வ குழந்தை நினைச்சா மட்டும்தான் முத்தழகு சொல்றது உண்மைன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயுமே அவங்களால நிரூபிக்க முடியும். ஏன்னா கண்டிப்பா ரெஜினா, அஞ்சலி, அந்த டாக்டர்னு யாருமே அவங்களாவே முன் வந்து இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு உண்மையை ஒரு காலம் சொல்ல மாட்டாங்க. அடுத்து என்னதான் நடக்க போகுது, அந்த தெய்வ குழந்தை முத்தழகுக்கு எப்படிதான் உதவி பண்ண போகுது, முத்தழகை எல்லாரும் எப்பதான் நம்புவாங்க? அது மட்டும் இல்லாம முத்தழகு அவங்களோட முடிவுல ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருப்பாங்களா? அப்படி இல்லைன்னா எல்லாருமே தங்கிட்ட சொல்ற மாதிரி ஒருவேளை தான் கற்பனையா தான் இதை பேசிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அவங்களாவே நம்பி இந்த விஷயத்த அப்படியே கைவிட்டுருவாங்களா என்ன? அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.